ஒரு டூ கே கிட்ஸ் அந்த தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த தம்பி சொல்கிறான், தெலுங்குக்காரங்களாம் வந்துட்டாங்கண்ணா, தெலுங்குக்காரங்களாம் வந்து அவங்க மொழியான தெலுங்கு மொழி அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க, அருணாச்சலம் அப்படின்னு தெலுங்குக்காரங்களுக்காக போர்டு வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாப்புல. என்னது அருணாச்சலம் தெலுங்கா? என்னடா சொல்கிற, அருணாச்சலேஸ்வரர் தெலுங்கா? சரி, அந்த தம்பியாவது பரவாயில்ல, அவன் டூ கே கிட்ஸ், அவனுக்கு தெரில என்ன ஏதுன்னு. ஆனால் நம்ம பார்த்து அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரரை பார்த்து வளர்ந்த நம்ம ஆளுங்களே வந்து இப்போ சில பேர் வந்து என்னப்பா கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலேஸ்வரர்னு சொல்றீங்க, அருணாச்சலேஸ்வரர் கிடையாதுப்பா, அண்ணாமலையார்ப்பா, நீங்க என்ன தெலுங்குல பேர் வைக்கிறீங்க அப்படின்றாங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, அருணாச்சலேஸ்வரர்ன்றது வந்து தெலுங்கு கிடையாது. அருணாச்சலேஸ்வரர் அப்படின்றது வந்து நேத்து இன்னைக்கு இந்த ஆந்திராக்காரங்க வர ஆரம்பிச்சதுலேருந்து கூப்பிட்ட பேர் கிடையாது, பல்லவர் காலத்துலேருந்து வச்ச பேர். புரியுதுங்களா? அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலம்ன்றது வந்து தெலுங்குன்னு நினச்சிக்கிறாங்க, அது தெலுங்கு மொழி கிடையாது. இன்னைக்கு வந்து இவங்களால வச்சாங்க இவங்களால வச்சாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையார் இப்படி கூப்பிடக்கூடாது அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த ஊர்ல பல நாட்களா இருந்துட்டு வர நண்பர்களுக்கு கூட தெரியலன்னும் போது தான் ஒரு ஆச்சரியமா இருக்கு. ரமண மகரிஷி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்ப திருவண்ணாமலை வராரு. அப்ப அது அவரு வந்து திருவண்ணாமலையில இருந்துட்டு அப்ப அவர் வந்து அக்ஷர மணமாலை எழுதுறாரு. அதுல வந்து அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அப்படின்ற ஒரு அக்ஷர மணமாலை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுலேயே எழுதியிருக்காங்க. மற்றும் உங்களுக்கு தெளிவா புரியணும்னா நம்ம அருணாச்சலம் படம் வந்துச்சே எடுத்துக்கங்க. அந்த அருணாச்சலம் படம் வந்து முப்பது வருஷம் ஆகுது. அருணாச்சலம் படத்துல அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வரும், ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக அப்படின்ற ஒரு பாட்டு தெரியும்ல உங்களுக்கு? அப்பத்துலேருந்தே அருணாச்சலம் அப்படின்ற ஒரு பேர் நம்ம எல்லாருமே பழகிட்டு வரோம், நம்ம அண்ணாமலையாருக்கு வச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எஸ்பிபி அவங்க பாடி இருக்கிறாங்க, அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. இந்த பாட்டு எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க? அப்பத்திலிருந்தே அருணாச்சலம் அருணாச்சலம்ன்ற பேரு இருந்துட்டு இருக்குங்க. அருணாச்சலம்ன்ற பேரு இப்போ வந்து ஆந்திராக்காரங்க வச்ச பேரு அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. அருணாச்சலம்ன்றது அண்ணாமலையாருடைய பேர். அருணம் அப்படின்னா சூரியன், ஒளி, எப்படி ஒன்னாலும் சொல்லலாம். சலம்னா மலை. உங்களுக்கு டவுட்டா இருக்கா? சொல்றேன், கிளியர் பண்றேன். அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற வார்த்தை எவ்வளோ நாளா பழகிட்டு வருது? எந்த காலத்துல இருந்து அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற வார்த்தையை நம்ம பழக்கப்படுத்திட்டு இருக்கோம்?
அருணாச்சலேஸ்வரர் என்ற வார்த்தை பல நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் உள்ளது. குறிப்பாக பக்தி இலக்கியமான தேவாரம் மற்றும் திருவாசகத்தில் இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இலக்கியங்கள் ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை எழுதப்பட்டவை. ஆகையால் அந்த காலகட்டத்திலேயே இந்த வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருக்கலாம்.
சரி, அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னா என்ன?
அருணாச்சலேஸ்வரர் என்பது சிவபெருமானின் ஒரு வடிவம். அவர் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சல மலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவதாக நம்பப்படுகிறது. அருணம் என்றால் சிவப்பு அல்லது நெருப்பு, அச்சலம் என்றால் மலை. ஆகையால் அருணாச்சலேஸ்வரர் என்றால் நெருப்பு மலை என்று பொருள்.
சரி, அருணாச்சலம் என்பது ஆஹ், எந்த மொழி?
அருணாச்சலம் என்பது தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளின் கலவையாகும். அருணம் என்றால் சிவப்பு அல்லது நெருப்பு, அச்சலம் என்றால் மலை. ஆகையால் அருணாச்சலம் என்றால் நெருப்பு மலை என்று பொருள்.
அருணாச்சலம் என்பது தெலுங்கு மொழி அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லை, அருணாச்சலம் என்பது தெலுங்கு வார்த்தை இல்லை. அது தமிழ் மற்றும் சமஸ்கிருத வார்த்தை. அருணம் என்றால் சிவப்பு அல்லது நெருப்பு, அச்சலம் என்றால் மலை. ஆகையால் அருணாச்சலம் என்றால் நெருப்பு மலை என்று பொருள்.
சரி, இப்ப ஓம் நம சிவாய அப்படின்றது என்ன மொழி?
ஓம் நமசிவாய என்பது சமஸ்கிருத மந்திரம். இது சிவபெருமானை போற்றும் ஒரு புனிதமான வாசகம். ஓம் என்பது பிரபஞ்சத்தின் ஒளியையும் நமசிவாய என்பது சிவபெருமானுக்கு வணக்கம் செலுத்துவதையும் குறிக்கிறது.
ஓம் நம சிவாய என்பது சமஸ்கிருதமா, தமிழ் கிடையாதா?
ஆம், ஓம் நமசிவாய என்பது சமஸ்கிருத மந்திரம். இது தமிழில் மொழிபெயர்க்கப்படவில்லை. இது சிவபெருமானை போற்றும் ஒரு புனிதமான வாசகம். ஓம் என்பது பிரபஞ்சத்தின் ஒளியையும் நமசிவாய என்பது சிவபெருமானுக்கு வணக்கம் செலுத்துவதையும் குறிக்கிறது.
ஓ, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அருணாச்சலேஸ்வரர் அப்படி என்பது தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் கலந்த ஒரு வார்த்தை. ஓகேங்களா? வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து தெலுங்கு மொழியோ அப்படி ஒன்றும் கிடையாது. நம்ம ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை கூட சமஸ்கிருத மொழி. ஸோ அதனால் பக்தியில மொழியை தயவு செய்து எந்த காலத்தை கொண்டும் பிரிக்காதீங்க. ஓகேங்களா? ஆம், இந்த மாதிரி இந்த மக்கள் வராங்க, அந்த மக்களுக்காக மாறாதீங்க, தவறு. நம்மளுடைய மொழியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றது நியாயமான ஒரு விஷயம். அதுக்காக இந்த பேரே கிடையாது சாமிக்கு, இந்த பேர் தான் சாமிக்குன்னு இப்போ நம்ம ரெண்டு வருஷமா இந்த விஷயத்த பேசுறது வந்து கொஞ்சம் நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்றேன்.